அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நல்ல ஒரு குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. குண்டடம் ஊராட்சிக்குட்பட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வருது. திருச்சி பைபாஸ்க்கு ரொம்ப நியர்பையாகவும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காரப்பாளையம் ஏரியாவில் வடக்கு பார்த்த இடமாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக முப்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.